உலகமெங்கும் உள்ள அனைத்து இறைமக்களுக்கும் வணக்கம். நீங்கள் புதுசாக எங்கள் வீடியோ பார்க்குறதா இருந்தால் கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் புதுசாக போடுற வீடியோவோட அப்டேட் உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுக்காலம் ஆறாம் ஞாயிறு, பதினொன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. திருப்பலி முன்னுரை. நன்மையை விதைத்து தீமையை வேரறுப்போம். இறையேசுவில் இனியவர்களே, இன்று தாய் திரு அவையானது பொதுக்காலம் ஆறாம் ஞாயிறை சிறப்பித்து கொண்டிருக்கிறது. இன்றைய நாளின் வாசகங்கள் உடல் அளவிலும் மனதளவிலும் துன்பப்படும் தொழுநோயாளர்கள் தீட்டு என்று மக்களால் ஒதுக்கி வைப்பது அவலம் நிறைந்த வாழ்க்கை. எந்த மனிதருக்கும் இந்த நிலை ஏற்படக்கூடாது என்பதே கடவுளின் விருப்பம். நற்செய்தியில் வரும் தொழுநோயாளர் இயேசுவிடம், நீர் விரும்பினால் என்னை குணமாக்க உம்மால் முடியும் என்று நம்பிக்கையுடன் வேண்டுகிறார். இயேசு அவர் மீது இரக்கம் கொண்டு அவரை தொட்டு, நான் விரும்புகிறேன், உமது நோய் நீங்குக என்றார். உடனே தொழுநோயாளர் குணமடைந்தார். தொழுநோயாளரின் நம்பிக்கை அவரை நலமாக்கியது. இன்று நம்மில் நிலவும் சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகள், ஜாதி வேறுபாடுகள், பகைமை, வெறுப்பு போன்ற தீமையின் சக்திகள் நம்மையையும் பிறரையும் பிரித்து வைக்கும் தொழுநோயாய் விளங்குகின்றது. நல்லதை நல்லது என்று உரக்க சொல்லும் உண்மைத்தனத்தை நம்மில் வளர்ப்போம். கிறிஸ்துவின் சாட்சிகளாய் வாழ்வோம். முதல் வாசகம் லேவியர் நூலிலிருந்து வாசகம். அதிகாரம் பதிமூன்று, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் இரண்டு, மேலும் நாற்பத்தி நான்கு முதல் நாற்பத்தி ஆறு முடிய. முதல் வாசக முன்னுரை. இன்றைய முதல் வாசகமான லேவியர் நூலில் ஆண்டவர் கூறுவதாவது: ஒருவருக்கு தொழுநோய் கண்டிருந்தால் அவர் குருவிடம் கொண்டு வரப்பட வேண்டும். குரு அவர் தொழுநோயாளி தீட்டு உள்ளவர் என்று அறிவிப்பார். தொழுநோயாளி தனிமைப்படுத்தப்படுவார். நோய் குணமானால் தீட்டு அகற்றப்பட்டு மீண்டும் மக்களோடு சேர்த்து கொள்ளப்படுவார். கடவுள் தம் மகனை இவ்வுலகிற்கு அனுப்பியது நம்மை பாவத்தினின்றும் நோயினின்றும் விடுதலை அளிக்கவே என்று கூறும் வாசகத்தை கேட்போம். இரண்டாம் வாசகம் திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் பத்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஒன்று, மேலும் அதிகாரம் பதினொன்று, இறை வார்த்தை ஒன்று முடிய.
இரண்டாம் வாசக முன்னுரை. கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகத்தில் தூய பவுல் கூறுவதாவது: நாம் எச்செயலை செய்தாலும் உண்டு குடித்தாலும் அனைத்தையும் கடவுளின் மாட்சிக்காக செய்ய வேண்டும். நான் அனைத்து மக்களுக்கும் திரு அவைக்கும் உகந்தவனாய் இருப்பது போல நீங்களும் அனைவருக்கும் உகந்தவர்களாய் வாழுங்கள். பலரும் மீட்பு அடையும்படி நான் கிறிஸ்துவை போன்று வாழ்கிறேன். அவ்வாறே நீங்களும் வாழ்ந்து கடவுளை மாட்சிப்படுத்துங்கள் என்கிறார். நம் வாழ்வால் கடவுளுக்கு சான்று பகர்வோம். விசுவாசிகள் மன்றாட்டு. நம்பிக்கை கொண்டவர்களை பேரன்பால் நிரப்பும் அன்பு இறைவா, அன்பு பணி செய்யும் எங்கள் திருத்தந்தை, ஆயர்கள், அருள்பணியாளர்கள், அருட்சகோதரிகள், துறவிகள் அனைவரையும் உமது அருளால் நிரப்பியருளும். அவர்கள் இறையாட்சி பயணத்தில் நல் வழிகாட்டிகளாகவும் அருள் ஆசீர் வழங்குபவர்களாகவும் விளங்கிட வேண்டுமென்றும் இறை அழைத்தல் பெருகிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். உலகிற்கு அன்பும் அமைதியும் வழங்கும் அன்பு இறைவா, உலக நாடுகளுக்கிடையே போர்கள் வன்முறைகள் ஒழியவும் மக்களுக்கு உண்டிட உணவும் பாதுகாப்பும் கிடைத்திட வேண்டுமென்றும் ஜாதி மத வேறுபாடுகள் களைந்து அனைவருக்கும் நல்ல கல்வி கிடைத்திட வேண்டுமென்றும் அரசியலாளர்கள் மக்கள் நலன் காக்கும் நல்ல தலைவர்களாய் விளங்கிட வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். குடும்பங்களை வளப்படுத்தும் அன்பு இறைவா, எங்கள் குடும்ப உறுப்பினர்கள் ஒருவரை ஒருவர் அன்பு செய்து வாழவும் அனைவருக்கும் நற்சுகம் தந்து காத்திட வேண்டுமென்றும் குடும்ப தலைவர்கள் இளைஞர்களுக்கு நல்ல வேலை வாய்ப்பும் நல்வளமும் தந்திட வேண்டுமென்றும் குழந்தை இல்லா தம்பதியினருக்கு குழந்தை செல்வத்தை தந்து ஆசீர் வழங்கிட வேண்டுமென்றும் இறை அன்பில் வாழ வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகின்றோம். வாழ்வின் வழிகாட்டியாம் அன்பு இறைவா, நாங்கள் சமூக பொருளாதார ஏற்றத்தாழ்வுகளை நீக்கிட வேண்டுமென்றும் நம் வீடு நம் மக்கள் என்ற குறுகிய வட்டத்துக்குள் பயணிக்காமலும் இறைவனையும் சக மனிதரையும் அன்பு செய்து வாழ வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம். வாழ்வளிக்கும் வள்ளலே அன்பு இறைவா, இன்றைய திருப்பலியை சிறப்பிக்கும் இறை மக்களையும் திருப்பலிக்கு வந்திருக்கும் அனைத்து இறை மக்களையும் எம் ஊர் மக்களையும் ஆசீர்வதித்து அருள் நலமும் பொருள் வளமும் தந்து காத்திட வேண்டுமென்றும் அன்பில் ஒன்றுபட்டு வாழ வேண்டுமென்றும் உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமேன். உங்களுக்கு எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தனா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க, உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நன்றி.